இவர்கள்தான் பங்கஜம் குடும்பத்தினர். ஒரு பையன் வினோத், புதிதாக கல்யாணமாகி இருப்பவர். மருமகள் கோமதி, மாமனார் பிரசாந்த். பங்கஜம் பேருக்கேற்றற்போல் ரொம்ப கஞ்சமாக இருப்பார். பேருக்கேற்றாற்போல் இளமை ஒன்றும் துள்ளுது இவருக்கு. இளமை துள்ளுதே புதிதாக புதிதாச்சே, இதய துடுப்பிலே படிக்காத்தும் சூடாச்சே. அடி கோமதி, எங்க இருக்க? மருமகளை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். கல்யாணத்தில் பார்த்தது. மருமகளை கொஞ்சம் கூப்பிடுடி பங்கஜம். பங்கஜம், மருமகளை கைக்குள்ள போட்டு வச்சுக்கோடி. இப்போ எப்படி இருக்க? மருமகளை வர சொல்லுடி. மருமக கோமதி உள்ள இருக்கா, வருவா. மருமகள் கோமதி பெட்ரூம்லேருந்து நடந்து வெளியே வந்தாள். சொல்லுங்க அத்தை, வந்துட்டேன். என்னை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்காங்க? உன்னை பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க. நீ கல்யாணத்தில் பார்த்ததை விட இப்போ ரொம்ப அழகாக இருக்க. சில பொண்ணுங்க மேக்கப் போட்டால் தான் அழகாக இருப்பாங்க. நீ மேக்கப் போடாமே அழகாக தான் டீ இருக்க. ஹனிமூனுக்கு எங்கடி போகிற கோமதி? நாங்கள் போயிட்டு வரோம் பங்கஜம்.
கோமதி, நாளைக்கு டின்னருக்கு இட்லி செஞ்சிருமா. என் பையனுக்கு இட்லினா ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க அத்தை, நான் மாவு அரைச்சி வைக்கிறேன் நாளைக்கு இட்லி செய்யறதுக்கு. அப்படியே செஞ்சிடறேன் அத்தை. கோமதி மாவு அரைக்கிறதுக்காக கிச்சனுக்குள் சென்றாள். மாவு அரைத்து கொண்டிருந்தாள். மிக்சியில் மாவு அரைத்து கொண்டிருந்தாள். மாவை எடுத்து புளிக்க வைத்தாள், மறுநாள் இட்லி செய்யலாம் என்று. மறுநாள் இட்லி செய்து மாமனாருக்கும் மாமியாருக்கும் கொடுத்தாள். ஐயோ, இந்த இட்லி ஏன் இப்படி இருக்கிறது? நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இட்லி எடுத்து மாமியார் சாப்பிட்டாள். ஐயோ, என் பல்லு உடஞ்சிடுச்சு இந்த இட்லி சாப்பிட்டு. மாமனார் இட்லி எடுத்து சாப்பிட்டார். கல்லு மாதிரி இருந்துச்சு இட்லி. ஐயோ, எனக்கு இந்த இட்லி வேண்டாம். இந்த இட்லி எடுத்து ஒரு நீண்ட நாளாக ஒரு நாற்காலி ஆடிக்கொண்டிருக்குது. அந்த நாற்காலிக்கு முட்டு வைத்து விடுகிறேன். அந்த நாற்காலி நன்றாக இப்போது ஆடவில்லை. மாமியார் வினோத்துக்கு ஃபோன் செய்தார். உன் பொண்டாட்டி இட்லி செஞ்சிருக்காதா, வந்து சாப்பிட்றா. எனக்கு வேணாம்மா, நான் வந்து வெளியே சாப்பிட்டுக்கிறேம்மா. வினோத் வெளி கடையில், தள்ளுவண்டி கடையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு கொண்டிருந்தார்.
மறுநாள் இட்லி உப்புமா செய்து மருமகள் மாமனாரை தேடிக்கொண்டு சென்றாள். இந்த இட்லி எல்லாம் மீந்து போச்சு, மாமியார் இட்லி உப்புமா செய்து கொடுத்தார். இங்கே பாரு குண்டு ஆண்டி, என் மருமக வர நான் என்னை கேட்டால் இல்லைன்னு சொல்லி.
மாமனார் எங்கு சென்று விட்டார்?
உன் மாமனார் வீட்டுக்கு சென்று விட்டார். உடனே இட்லி உப்புமாவை எடுத்து மருமகளே சாப்பிட்டாள்.
மறுநாள்.
விதமாக செய்து கொடுத்தாள் மருமகள். எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டாள். தன் தவறை உணர்ந்தாள் மருமகள். இட்லி தினமும் செய்யக்கூடாது என்று நினைத்தாள்.